வணக்கம். எத்தனையோ வித்தியாசத்தை பார்த்துருப்பீங்க, ஆனா ஒரு ஆட்டோ வித்தியாசமா பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. நான் பார்த்த முதல் ஆட்டோ இதுதான் வித்தியாசமானது. இயற்கை மட்டும் இல்லைங்க, செயற்கையும் சேர்த்து வச்சிருக்காரு. ஆனா அழகா இருக்கு. இப்படி ஆட்டோ நீங்க எங்கேயாவது பார்த்துருந்தீங்கன்னா தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. நான் இது பார்க்கல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அந்த சார்கிட்ட கேட்டேன், சார் நான் எடுக்கட்டுமா வீடியோன்னு? ஆ எடுத்துக்கங்கன்னாரு. இதை எதுக்காக ஆரம்பிச்சிங்கன்னு கேட்டேன். அப்பதான் அவர் சொன்னாரு, அழகுக்காக ஆரம்பிச்சேன், ஆனா அவேர்னஸாவே இது இப்போ ஆயிடுச்சு அப்படின்னு. பாருங்க, ஒரிஜினல் மணி பிளான்ட்டு ஒரிஜினலு. இங்க வந்து உட்காந்துருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு பூந்தோட்டத்துல உட்காந்து சவாரி பண்ண ஒரு ஃபீலு அவர்கிட்டக்கையும் வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு பாக்ஸ் வச்சிருக்காரு. ரொம்ப அழகா இருக்குது. உடல் உறுப்புகளை தானம் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கும், இறந்த பின்பும் கூட நம்ம வாழலாம் அப்படிங்கிறத ஒரு ஸ்டிக்கர். ஆனா அது கூட அழகா பேசுது இல்ல நம்மளோட. அந்த வாசங்க நல்லா இருக்குது. பத்தடிக்கு பேனர் வைத்து ரசிக்கும் இளைஞர்களே, ஐம்பது அடிக்கு ஒரு மரக்கன்று நடுங்கள், நாடே பசுமையாகிவிடும். அமேசிங். இது ஒரு மரம் பேசுற மாதிரியே போட்டிருக்காரு பாருங்க. எதிர்கால சந்ததியிடம் பத்திரமாக என்னை ஒப்படைத்தால் அவர்களை நான் பாதுகாப்பேன். நம்ம பாதுகாக்கமோ இல்லையோ, ஆனால் இயற்கை பாதுகாக்கும்.
பேர் குபேந்திரன். குபேந்திரன்.
குபேந்திரன், அதான் அவருக்கு இந்த மாதிரி வித்தியாசமான சிந்தனைகள்லாம் வருதோ என்னவோ தெரியல. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே இப்படி ஆரம்பிச்சிட்டேன்னு சொன்னாரு. ரெண்டு வருஷம் கொரோனால போயிருச்சு. அந்த கொரோனாக்கு அப்புறமா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. எதெல்லாமோ பார்த்து கத்துக்கிறோம் நம்ம. இவர்கிட்டேருந்து இந்த நல்ல விஷயத்தை எடுத்துக்குவோம். பாய்.